நடம் மூடும் போது நான் பாக்குறேன் நடம் தண்டை இந்த பக்கம் இருக்கு ருத்ராட்சி இந்த பக்கம் இருக்கு இல்லையா அடுத்த மாசம் நான் நட திறக்கும் போது உள்ள சரிதானத்துல இருக்கேன் இன்னைக்கு ராஜீவ் தந்திரி சாட்சி அது ராஜீவ் தந்திரி நாங்க இப்ப மிகப்பெரிய தந்திரி நோ காம்ப்ரமைஸ் எனக்கு இப்ப பக்தி அதெல்லாம் போச்சு ஏன்னா நம்ம சாதாரண மனுஷன் தானே என்னடா அது இந்த தன்மை எப்படிலாம் இந்த பக்கம் வந்தது அப்படி போயிடுச்சு மைண்ட் சாமி எனக்கு ஒரே ஒரு சின்ன டவுட் அப்படி என்ன சந்தேகம் சரி என்ன சந்தேகம் ஐயப்பன்னோட தண்டை வந்து போன மாசம் நம்ம நினைச்சாத்தும் போது இந்த பக்கம் இருந்தது